Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்துட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்துட்டு நிறைய வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போன வாரம் வந்துட்டு madurai court vacancy பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வாரம் வந்துட்டு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் வந்துட்டு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த madurai வேகன்சியும் வந்துட்டு அரௌண்ட் ஒரு நூற்றி அறுபது வேகன்சிக்கு மேலே வந்திருந்தது. அதனால் இந்த மாதம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மாதம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அந்த வகையில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்பொழுது வந்துட்டு எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வேகன்சி, ஏழு நகல் பரிசோதகர், ஆறு முதுநிலை கட்டளை பணியாளர், முப்பத்தி ஏழு இளநிலை கட்டளை பணியாளர். நிறைய வேகன்சி வந்து முப்பத்தி ஏழு ஒன்று இருக்குது. இரண்டு ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், முப்பத்தி ரெண்டு அலுவலக உதவியாளர், இதுவும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பல்க் வேகன்சி. பதினாலு இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, மூன்று துப்புரவு பணியாளர். இவ்வளோ வேகன்சியும் வந்துட்டு நீங்கள் எப்போக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துடைய இறுதி இறுதி நாள், அதாவது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே அனுப்பிடணும். ஓகேவா? கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும்தான் அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பதிவு தபால் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும்தான் அனுப்பணும். ஓகேவா? ஓகே, வாங்க வேகன்சி டீட்டெயிலை பற்றி பார்க்கலாம். இது வந்துட்டு ரொம்ப பெரிய ஃபைல், அதாவது மொத்தம் இருபத்தி நாலு பேஜ் இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது கம்யூனிட்டி வைஸ் வந்துட்டு வேகன்சி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வேகன்சி இல்லைன்னா எந்த பதவியில் உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருக்கோ அதை பார்த்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இது வந்து ஒரு தற்காலிக பணி, வேகன்சி காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மொத்தம் அஞ்சு வேகன்சி. அதுக்கப்புறம் வந்து நகல் பரிசோதகர், அதுவும் வந்துட்டு வேகன்சி காட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முதுநிலை கட்டளை பணியாளர், இதுவும் வந்துட்டு வேகன்சி காட்டியிருக்காங்க. மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ் ஆறு ஆறு வேகன்சி. அதுக்கு வந்து இளநிலை கட்டளை பணியாளர், இது ஒரு பல்க் வேகன்சி, மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு வேகன்சி காட்டியிருக்காங்க. உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருந்தால் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த வேகன்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், இதுவும் வந்துட்டு ரெண்டே ரெண்டு வேகன்சி தான். உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதோடைய கல்வி தகுதியெல்லாம் நான் பின்னாடி வீடியோவில் சொல்லிக்கிட்டே வரேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நிறைய முக்கியமான டீட்டெயில்ஸ் நான் சொல்ல போகிறேன். இது வந்து அலுவலக உதவியாளர் வேகன்சி, மொத்தம் முப்பத்தி ஏழு வேகன்சி. இதுக்கு வந்து எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு இரவு காவலர் மற்றும் மசால்ஜிக்கான வேகன்சி லிஸ்ட்டை நான் காமிச்சிட்ருக்கேன்.
துப்புரவு பணியாளர் வேக்கன்சி, சுகாதார ஊழியர். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீட்டாக பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து நல்ல ஒரு அழகான ஹேண்ட் ரைட்டிங்கில் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகே, எங்கே போய் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வெப்சைட். ஓகேங்களா? ஹெச்டிடிபி போட்டிருக்குங்க இல்லையா, district dot eco dot gov dot in dot T N dot Tirunelveli. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னாலே வந்துட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிடலாம். ஓகே, வயது வளரும் வயது வரம்பு பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அனுப்ப வேண்டிய அட்ரஸ் முதன்மை மாவட்ட நீதிபதி முதன்மை மாவட்ட நீதிமன்றம் Tirunelveli six two seven zero zero two. Computer ஆப்ரேட்டருக்கு வந்துட்டு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாஸ் பண்ணியிருக்கணும், பிஎஸ்சி அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து டைப்ரைட்டிங் ஜூனியர் இருக்கணும். ஓகேங்களா? இங்கிலீஷ் அண்டு தமிழ் ரெண்டுமே. வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வயசு, அதாவது குறைந்தபட்ச வயசு எல்லாத்துலேயுமே வந்துட்டு பதினெட்டு வயசு. மேக்ஸிமம் வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவில் வந்துட்டு முப்பத்தி ரெ முப்பது வயசு, எம்பிசி பிசியில் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு, எஸ்சி எஸ்டி எஸ்சி அருந்ததியர் வந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். சேம் நகல் பரிசோதகர் வந்து பத்தாவது படிச்சிருக்கணும். சேம் மினிமம் ஏஜ் வந்துட்டு எயிட்டீன், மேக்ஸிமம் வந்து பொது பிரிவினருக்கு வந்து முப்பது, எம்பிசி பிசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டி அருந்ததியருக்கு வந்துட்டு முப்பத்தஞ்சு வயசு. முதுநிலை கட்டளை பணியாளருக்கும் அதே தான், பத்தாவது முடிச்சிருந்து பதினெட்டு வயசு இருந்தால் நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இளநிலை கட்டளை பணியாளருக்கும் சேம் தான், பதினெட்டு வயசு இருக்கணும், பத்தாவது முடிச்சிருக்கணும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்துட்டு பத்தாவது முடிச்சுட்டு ஆறு மாதத்திற்கு மேல் ஜெராக்ஸ் எடுப்பதில் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் வேலை பார்த்த கம்பெனி ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு அந்த ஜெராக்ஸ் எடுக்க தெரியுன்ற சர்டிஃபிகேட் ஆறு மாதம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வாங்கி ப்ரூஃப் அட்டாச் பண்ணாலே போதும். அதுவே ஒரு நல்ல வேல்யூவான ஒரு ப்ரூஃப் தான். அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளருக்கு வந்துட்டு எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எட்டாவது விட ஃபர்தராக படிச்சிருக்கலாம், பட் எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் மினிமம். குறைந்தபட்ச குறைந்தபட்ச வயது வந்து பதினெட்டு, மேக்ஸிமம் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அடுத்து வர்ற எல்லா வேக்கன்சிக்கும் வந்துட்டு எழுத படிக்க தெரிந்தாலே போதும். இந்த இரவு காவலர், மசால்ஜி, துப்புரவு பணியாளர், ஓகேங்களா, சுகாதார ஊழியர், இதுக்கு எல்லாமே வந்துட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அவசியம் கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சம்பளம் காமிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்துட்டு பேசிக் வந்து இருபதாயிரத்தி அறநூறு, நகல் பரிசோதகர் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு, முதுநிலை கட்டளை பணியாளர் வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு, இளநிலை கட்டளை பணியாளர் வந்து பத்தொம்போதாயிரம், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வந்துட்டு பதினாறாயிரத்தி அறநூறு. மற்ற எல்லா வேகன்சியும் அலுவலக உதவியாளர், இரவு காவலர், துப்புரவு பணியாளர், சுகாதார ஊழியர் எல்லாருமே வந்துட்டு பதினஞ்சாயிரத்தி எழுநூறு. ஓகேங்களா? ஓகே, விண்ணப்பத்தை வந்துட்டு தயவு செய்து மறந்துடாதீங்க. பதிவு தபால், அதாவது ரிஜிஸ்டர் போஸ்ட் மட்டும்தான் பண்ணணும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் அட்டாச் பண்ணிவிடுவீங்க, செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுருவீங்க. ஓகேங்களா? போட்டுட்டு நீங்கள் போய் லெட்டர் போய் வைக்கும் பொழுது ம் கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும்தான் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்துட்டு ஃபோட்டோ வந்துட்டு ஒட்டணும், பின் பண்ணக்கூடாது. அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஃபோட்டோ வந்து ஒட்டிடணும். தயவுசெய்து ஸ்டேப்லர் எடுத்து பின் அடிக்கக்கூடாது, தெளிவாக காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோட்டோ மேலே உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுறணும், சுய சான்றொப்பம் போட்டுறணும். அதுக்கப்புறம் உரிய முறையில் சுய சான்றொப்பம் இடாத ஆவணங்கள் மட்டுமே இணைத்து அனுப்பப்பட வேண்டும். அதாவது எல்லாத்துலேயுமே வந்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய எல்லா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லையும் செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது educational qualification certificate, community certificate, உங்களுடைய இருப்பிடச் சான்று, சப்போஸ் உங்களுடைய ரேஷன் கார்டு செலக்ட் பண்ணிங்கன்னா அதுவும் நீங்கள் வந்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட் போடணும். முழுமையாக பூர்த்தி பண்ணுங்கள். இதுதான் வந்து அந்த அட்ரஸ். இந்த அட்ரஸை வந்துட்டு தயவு செய்து அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இந்த வெப்சைட் போய் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கண்டிப்பாக வந்துட்டு உங்களுடைய ரேஷன் கார்டுடைய ஜெராக்ஸ் காப்பியை அட்டாச் பண்ணணும். அது ஒன்று. அது தவிர்த்து கீழே இருக்கிற நாலு இதில் வேறு ஏதாச்சும் அட்டாச் பண்ணலாம். ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், இந்த நாலு இதில் ஏதாச்சும் ஒன்று அட்டாச் பண்ணலாம். பட் கம்பல்சரி வந்துட்டு ரேஷன் கார்டை வந்துட்டு அட்டாச் பண்ணி ஆகணும். ஓகேவா? அதுக்கப்புறம் லாஸ்ட் டேட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே. அப்ளிகேஷன் வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உங்களுடைய விருப்பம், நீங்கள் எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் ஃபில் பண்ணி அனுப்பலாம். இது வந்து இங்கிலீஷ் ஃபார்மேட், இது வந்து தமிழ் ஃபார்மேட். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா சான்ஸ் எப்போயாச்சும் ஒரு டைம் தான் கிடைக்குது. இந்த மாதிரி பல்க் வேகன்சி வர்றப்ப கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முறை தெளிவாக சொல்லிடுறேன், ஃபோட்டோவை வந்துட்டு பேஸ்ட் பண்ணணும், பின் பண்ணக்கூடாது. எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டஸ்டட் போடணும். ஃபோட்டோ மேலேயும் உங்களுடைய சிக்னேச்சரை போடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் கம்பல்சரி ரேஷன் கார்டோடைய ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும். அது தவிர்த்து ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், இந்த நாலு இதில் ஏதாச்சும் ஒன்றா ப்ரூஃபாக வச்சா போதும். ஓகேவா? நாலுமே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றே ஒன்றை வந்துட்டு வச்சுட்டு அதுலேயும் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுறணும். போஸ்ட்டு வந்து அனுப்புறீங்க இல்லையா, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு, அப்போ வந்து கம்பல்சரி ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் போஸ்ட்டில் போயிட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பணும்னாலே அவங்களே சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரிஜிஸ்டர் போஸ்ட் மட்டும்தான் பண்ணணும், மற்றபடி எல்லாமே நார்மல் தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.